அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்மீக அலை வீசக்கூடிய பூஜை அறையை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாகவே பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் நல்ல ஒரு இடம் தாராளமாக இருக்கும், அழகான ஒரு அமைப்பில் வச்சுருப்பாங்க. ஆனால் சில பேர் இடம் இல்லாத ஒரு பற்றாக்குறைக்காக ரொம்பவே நெருக்கமாகவும் தேவையில்லாத பொருட்களை அந்த இடத்துல வைக்கிறது, தேவையில்லாத படங்களை வைக்கிறது, இது மாதிரிலாம் செய்வாங்க. கண்டிப்பாக பூஜை அறையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பூஜை அறையில் எந்த மாதிரியான விஷயமெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் நாம் அதை மாதிரி வைக்கக்கூடாது, அதே போல் எப்படி பூஜை அறை இருந்தால் நம்ம வீட்டில் செல்வ வளம் செழிக்கும், அதே போல் நம்ம வீட்டில் நல்லதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியங்க. அப்படி நாம் நம்ம முற்காலத்தில் இருந்து நம்ம முன்னோர்கள் பின்பற்றி வந்த நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் குறிப்பாக பூஜை அறையில் இந்த ஒரு விஷயத்தை வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே மாதிரி தான் இந்த பொருளை வைக்கவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களையும் தடைகளையும் கஷ்டத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கு எல்லாம் நம்ம ஒரு தீர்வு காணணுங்க. தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம சரி செய்யணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். முற்காலத்தில் இருந்து நம்ம முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரம் தாங்க வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்கிறோம். பஞ்சபூதங்களையும் திசைகளையும் அடிப்படையாக கொண்டது இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடிக்கணும். இந்த முறையாக கடைபிடித்து தான் கட்டப்படக்கூடிய வீட்டில் அல்லது மனையில் வசிக்கிறவங்க எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பொதுவாக வீட்டு பூஜை அறை அமைப்பது முக்கியமானது. வீட்டின் பூஜை அறையை வீட்டின் வடகிழக்கு அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வரும்படி அமைக்கிறது முக்கியம். ஈசான்ய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடம். அதே நேரத்தில் படுக்கை அறைக்குள்ளே வரும்படியும் அமைக்கக்கூடாது. பூஜை அறையை பூஜைக்கு கூடிய பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்தணும். நாம் ஒரு ஸ்டோர் ரூம், பெட்ரூம் இந்த மாதிரியான அந்த அறையை பயன்படுத்தக்கூடாது. கண்ட சாமான்களையும் இந்த பூஜை அறையில் போட்டு வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கு பக்கத்திலோ அல்லது மேலோ அல்லது கீழோ கழிவறை அல்லது குளியலறை இதெல்லாம் இருக்கிற இல்லாத மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுறவர்களுடைய முகம் கிழக்கு நோக்கியும் இருக்கிறது தாங்க வாஸ்துப்படி நல்லது. பூஜை அறையில் அதிக எடையிலான சிலைகளை வைக்கக்கூடாது, அதை தவிர்க்கணும். இதே போல் அதற்கு பதிலாக தெய்வ படங்களினுடைய படங்களை தெய்வங்களுடைய படங்களை வைக்கலாம். அதே போல் சிலைகள் வைக்கிறீங்க அப்படின்னா சிலைகளை பழைய புராதன கோவில்களில் இருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகள் நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது. மனிதர்கள் வாழக்கூடிய வீட்டில் கோவில் சிலைகளை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் பூஜை அறை சு சுவரை ஒட்டியார் போல இந்த சாமி சிலைகளை வைக்கக்கூடாது. சுவற்றை விட்டு சற்று தள்ளி இருக்கிறது நல்லது. இறந்தவர்களுடைய படங்களை பூஜை அறையில கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது தான், ஒரு சிலருக்கு அது தெரியறதில்ல. பூஜை அறையில பல சங்குகளை சில பேர் வச்சிருப்பாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட சங்குகள் இருந்தால் வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், தெய்வங்களுடைய அருளை நேரடியாக பெற முடியாது எனவும், அதனால ஒரு சங்கு மட்டும் வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய பேர் வலம்புரி சங்கு வச்சிருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீங்களும் வச்சுருப்பீங்க. உங்கள் வீடுகளில் இருக்குது பூஜை அறையில் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் சனி பகவானுடைய சிலையை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைப்பதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிர்மறையான தாக்கத்தை இது ஏற்படுத்துமா. பூஜை அறையில் எந்த ஒரு உக்கிரமான அல்லது கோபமான தெய்வத்தினுடைய புகைப்படத்தையும் வைக்கக்கூடாது, சிலையையும் வைக்கக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் இந்த தெய்வம் எனக்கு பிடிக்கும், இது இதுவும் கடவுள் தானே, ஏன் உக்கிரமான தெய்வத்தை வச்சா என்ன அப்படின்னு கேட்டால், அது கண்டிப்பாக சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் நமக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும். உக்கிரமான தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே வைத்து வழிபாடு செய்வதற்கு உகந்தது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். கோவில்களில் போய் நம்ம வழிபாடு செய்கிறோம், அது வேற. ஆனால் வீட்டுக்குள்ளே அப்படி க அதாவது உதாரணமாக காளி தேவியினுடைய புகைப்படத்தை வைக்கிறது, இதெல்லாம் வந்து வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சேதமடைந்த புகைப்படங்கள், சிலைகள், உருவங்களை பூஜை அறையில் வந்து நம்ம எடுத்துடணும். ஏன் அப்படின்னா இவை எதிர்மறையான ஆற்றலை கொடுக்குங்க. அதாவது ஒரு கண்ணாடி உடஞ்சி போயிடுச்சு, அந்த ஃபோட்டோவில் ஏதாவது உடஞ்சிருக்கு, அல்லது ஏதோ ஒரு ஏதோ ஒன்று பட்டுருச்சு, இல்லை லைட்டாக அந்த பூஜை அறையில் வைக்கிறனால எரிஞ்சிருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் நிறைய பேர் பூஜை அறையில் அதை தூக்கி போட, சாமி படத்தை தூக்கி போடுறதுக்கு மனசு வராமல் அங்கேயே வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி சேதமடைந்ததை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இப்பையும் பூஜை அறையில் அந்த மாதிரி சேதமடைந்த புகைப்படங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா உடனே அதை அகற்றிடுங்க. அது கண்டிப்பாக எதிர்மறையான விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும். சிவலிங்கம் வச்சிருக்கிறவங்க, சிவலிங்கம் நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. ஆனால் சிவலிங்கம் வைத்திருந்தா கட்டை விரலை விட பெரியதான அளவில் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த சிவலிங்கமானது பெரிய அளவில் இருக்கிறது தவறு. அது சிவலிங்கம் மட்டும் இல்லை, எந்த கடவுளினுடைய படத்தை பெரிய அளவில் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பூஜை அறையை சுற்றி கனமான பொருட்களை எப்பவுமே வைக்கக்கூடாது. எஞ்சி இருக்கக்கூடிய பூஜை பொருட்களை அப்படியே அறையில் வைத்து வைப்பதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது நம்ம ஒரு பெரிய அளவில் சிவலிங்கமோ அல்லது வேறு ஏதாவது பொருளை நம்ம பூஜை அறையில் வைக்கிறோம் அப்படின்னு, சிலையை வைக்கிறோம் அப்படின்னா தினமும் நாம் அந்த சிலையை ரொம்பவே பாதுகாக்கணுங்க. அதாவது அபிஷேகம் செய்யணும், அந்த நேரத்துக்கு அந்த அலங்காரம் செய்யணும், அந்த சாமிக்கு படையல் வைக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம கடைபிடிக்க வேண்டியது கட்டுக்கோப்பாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீடுகளில் அது போல் பார்க்கறது ரொம்ப கடினம். ஆனால் கோவில்களில் எப்போதுமே அந்த கடவுளுக்கான பூஜைகளும் புனஸ்காரங்களும் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. அதனால் சிறிய அளவில் கட்டை விரலை விட சிறிய அளவில் இருக்கக்கூடிய சிலைகள் மட்டும்தான் வீடுகளில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூஜை பொ பொருட்களை நாம் அப்படியே நம்ம வச்சிருக்கிறத தவிர்க்கணும். ஒழுங்காக அமைக்கப்பட்ட மற்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலைகளை மட்டும்தான் பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சரியில்லாத சிலையை நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. அது முழுமையடையாத சிலையாக இருக்கலாம், அல்லது கீழே விழுந்து உடஞ்சிருக்கலாம். அதை கண்டிப்பாக பூஜை அறையில் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்த பிறகு சுவாமிக்கு ஏற்றிய கற்பூர தீபம் தானாக அணைந்து விடும். அதை நாம் அணைக்கக்கூடாது. அந்த கற்பூர தீபத்தை நாம அமை அணைப்பது ரொம்பவே தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூஜை அறையில் சாமி படங்களோடு மறைந்த நம்மளுடைய மூதாதையர் படத்தை வைக்காம தனியாக வைத்து வணங்கினா சிறந்த பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டின் பின் வாசல் கதவு இருந்தால் அதை மூடிவிட்டு தான் நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வீட்டின் நம்ம முன்னாடி வாசல் கதவு மூடி இருந்தால் அந்த கதவை திறந்து வைத்து தான் வழிபாடு செய்யணும். வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வெற்றிலை, பாக்கு, பழங்களை நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது. தட்டு அல்லது இலையில தான் வைக்கணும். மேலும் வெண்ணெயில லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதால செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் வெண்ணெயை உருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக நிறைய வீடுகளில் இந்த கிழமைகள் தெரியாமல் ஏதோ ஒரு நேரத்தில் வெண்ணெயை உருக்குவாங்க. ஆனால் அப்படி உருக்கக்கூடாது. அதே போல் தானம் கொடுக்கும்போது அந்த தானத்தோடு சேர்த்து துளசியும் கொடுத்தா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி தானத்தோடு சேர்த்து துளசியும் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதே போல் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை நம்ம வீட்டில் வைக்கலாமா, அதாவது பூஜை அறையில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். வீட்டினுடைய நிலைவாசலை தாண்டி உள்ளே வரும்போது முகம் தெரியும்படியாக கண்ணாடியை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை அறையில் கண்ணாடியை கட்டாயம் வைக்க வேண்டும் என்பது சாஸ்திர விதியாகவே சொல்கிறாங்க. இதை பண்டைய காலம் முதல் இன்னைக்கு வரைக்கும் நம்ம முன்னோர்கள் தொன்று தொட்டு கடைபிடித்து வந்திருக்காங்க. மேலும் பூஜை அறையில கண்ணாடியை வைப்பது மிக பெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வம், பித்ருக்கள் போன்ற நம்ம நாம் இருக்கக்கூடிய மறைமுகமான தெய்வங்கள் அந்த கண்ணாடி வழியாக பிரதிபலிப்பதாக சாஸ்திரங்கள் மூலமாகவும் சொல்லப்படுது. பூஜை அறையில தண்ணீர் வைப்பதும் கண்ணாடி வைப்பதும் இதற்காகத்தான். தண்ணீரிலும் கண்ணாடியிலும் இவர்களுடைய பிரதிபலிப்பு வரும் அப்படின்னு சொல்றதால நமக்கு செல்வந்தராகவும் நமக்கு வந்து செல்வதாகவும் நம்மளுடைய வளம் மேலும் மேலும் பெருகும் அப்படின்னும், குலதெய்வம் தெரியாதவங்க கூட கண்ணாடிக்கு சந்தனம் போட்டு வைத்து பூஜை அறையிலேயே வைக்கிறது நல்லது. இப்படி நம்மளுடைய குலதெய்வம் வீட்டில் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில் வ வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுமா. உடைந்த கண்ணாடி ஒருபோதும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுங்க. இது கெடு பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். குளியல் அறையில் முகம் மட்டும் தெரியும்படியான கண்ணாடியை அமைக்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி நம்ம வீடுகளில் கண்ணாடி வைக்கிறது கூட ஏதோ ஒரு இடத்துல வைக்கக்கூடாதுங்க. பூஜை அறையில் அல்லது நிலைவாசலில் எங்கே வைக்கணும் அப்படின்னு தெரிந்து கொண்டு வைக்கிறது தான் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். முகம் பார்ப்பதுக்கு மட்டுமல்லாமல் அதில் தெய்வமே வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நாம் இங்கே கவனிக்க வேண்டியது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பூஜை அறையில் எந்த மாதிரியான பொருட்களை வைக்கணும், வைக்கக்கூடாது, அது ஏன் வைக்கக்கூடாது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.